Welcome to Priya's Manathai Thotta Samayal. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பிள்ளையார்பட்டி ஸ்பெஷலான நம்ம கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக சுவையாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். முத நாளே நம்ம அரிசி பருப்பை ஊற வச்சு அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இந்த கொழுக்கட்டையை செஞ்சிடலாம். ரொம்ப சாஃப்டாகவும் சுவையாகவும் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இதை செஞ்சு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா செய்யாமலே இருக்க மாட்டீங்க. இப்போ அந்த கொழுக்கட்டை பிள்ளையார்பட்டி ஸ்பெஷலான கொழுக்கட்டையை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் பச்சரிசி, அதுக்கப்புறம் எந்த கப்போ டம்ளரோ எதுனாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கே எல்லா அளவையும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நம்ம வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் அரிசியையும் பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். ஊற வச்சு நம்ம செய்யும்போது தான் உங்களுக்கு வேகும் போது கொழுக்கட்டை செய்கிறதும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். அதனால் கூடுமான வரைக்கும் அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு தாம்பூலத்தில் இந்த மாதிரி ஒயிட் காட்டன் கிளாத் போட்டு நம்ம கொஞ்ச நேரமாக காய வச்சு வச்சுக்கிடணும். அதுக்கப்புறம் அரிசியை நீங்கள் இப்படி எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கணும். லைட்டாக ஈரப்பதமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வறுத்து தான் இது செய்ய போகிறோம். அதனால் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பச்சரிசியையும் பாசிப்பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ பல்ஸ் மோடில் விட்டு ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ரவை பதத்துக்கு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே போய் வறுத்து எடுக்க வேண்டியதுதான்.
இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி அரிசியும் பருப்பையும் நான் ஒரு அடிகனமான பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டேன். அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இல்லை லோ ஃப்ளேம்லனாலும் வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போதே லைட்டாக வாசனை வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எனக்கு இந்த கொழுக்கட்டை கண்டிப்பாக வேணும். நிறைய குழந்தைங்களுக்கு பிடிக்கும். சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்க வேண்டானே சொல்ல மாட்டாங்க. என்னுடைய கிட்ஸுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பருப்பும் நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சிடாதீங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் பருப்பை நான் கூட எடுத்து காட்டுறேன். ஒரு சில பருப்புலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியுற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு கடிப்படும்போது நம்ம சாப்பிடும்போது நான் உங்களுக்கு அது க்ரன்ச்சியாக இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது ரொம்ப நைஸாக அரைக்காமல் லைட்டாக உங்களுக்கு ரவை பதத்துக்கு வறுத்து ரவை பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க ஜாரில்.
பல்ஸ் மோடுலேயே 2-3 தடவை விட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப இதாயிரும். அதே மாதிரி கெட்டி ஆயிடுச்சுன்னும் நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம வறுத்தெடுக்க தான் போகிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பாத்திரத்தில் போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசியும் பருப்பும் கொஞ்சம் நிறமாக, அதாவது லைட்டாக பொன்னிறமாக மாறினா போதும். நிறம் மாறாமல் இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வெல்லத்தை நம்ம பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை, அதை காய்ச்சி எடுத்துடலாம். இப்போ அந்த ஸ்டவ்லேயே நான் பாத்திரத்தை அப்படியே வச்சுட்டு வெல்லத்தை நம்ம பாகு பதம்லாம் தேவையில்லை, காய்ச்சி எடுக்க தான் போகிறோம். நான் ஒரு 1.25 கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 கப்பு வரைக்கும் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். தூசி டஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கரைஞ்சி வரட்டும். இப்போ வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி 3 கப்பு அளவு நான் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். இது லைட்டாக தண்ணி சூடாகி வந்தால் போதும், கொதிச்சிடக்கூடாது. இப்போ தண்ணி லைட்டாக சூடாகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம அரிசி பருப்பை வறுத்து வச்சுருக்க பச்சரிசியையும் பாசி பருப்பையும் வறுத்து வச்சுருக்கிறத சேர்த்து அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். கொதித்த பிறகு எதுக்கு அப்படி நீங்கள் வந்து அரிசியும் பருப்பையும் சேர்க்க வேண்டாம்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு அது கெட்டியாயிரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி லைட்டாக சூடாகி வரும்போதே நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்பப்போ திறந்து நீங்கள் பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மூடியை திறந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. அரிசி பருப்பு நம்ம எடுக்கிறதுக்கு எப்போதுமே உங்களுக்கு நீங்கள் டபுள் மடங்கு தண்ணி எடுத்துக்கிடணும். இது 1.5 கப்பு எடுத்துருக்கிறதுனால நான் 3 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. அரிசி பருப்பு வேகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம வெல்லத்தை வந்து சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த டைமில் நம்ம வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா அதில் தூசி டஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஸ்டவ் அந்த டைமில் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டியாகி வரணும். நல்லா எல்லா பக்கமும் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம 3/4 கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயெலாம் நம்ம விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காயை சேர்த்துக்கிடணும். அப்புறமா 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது நெய் 2 டேபிள் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். நெய்லாம் நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனில் இருந்து அதிகமாக வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியாகி வந்தால் போதும், அதுதான் பதம். அதுக்கப்புறமா ஸ்டவ்வில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி அதுக்கப்புறமா ஆற வச்சு வச்சிட வேண்டியதான். அப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி கொழுக்கட்டையாக இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கையில் நெய் தடவிட்டு நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சைஸ் எடுத்துகிட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியை சூடு பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாகி வரணும். இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் அழகாக சூப்பராக கொழுக்கட்டை இப்போவே இந்த மாவை சாப்பிட்றதுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு இருக்கும். இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்படி எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துடலாம்.
இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் சூடாயிருச்சு. இப்போ kozhukattai எல்லாம் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ எனக்கு ஒரு 22 உருண்டை kozhukattai கிடச்சிது. இப்போ ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு 8 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் kozhukattai சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். இப்போ சூப்பராக kozhukattai ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நல்லா சூடாகவே இருக்குது. நான் வீடியோ இது kozhukattai ரெடியான உடனே அப்படியே எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். மாவு ரெடியான உடனே நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். அப்போவே அதுவே சும்மாவே சாப்பிட்லாம். எனக்கு இனிப்பு நான் 1.25 கப்பு வெல்லம் சேர்த்துருந்தேன், சரியாக இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் 1.5 கப்புலேருந்து 2 கப்பு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. இனிப்பு எனக்கு சரியாக இருக்குது. கம்மியாக வேணுங்கிறவங்க இந்த அளவுக்கு நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சரியாக இருக்கும். எனக்கு இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. என் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அவளுமே டேஸ்ட் பார்த்தா அவளுக்கு ரொம்ப இனிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தது, நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னால். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் வளரட்டும்.